வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரதத்தில் தைப்பூச விரதமும் ஒன்று. அந்த தைப்பூசம் எந்த நாளில் வருது, அது மட்டும் அல்ல, தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஓரு நாட்கள் இருந்ததுன்னா இருந்தோம்னா அதே பலனை பெற்றுக்கொள்ளலாமா அப்படிங்கிறத பற்றியும், முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருப்பவர்கள் தலை குளிக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும், கர்ப்பிணி பெண்கள் தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளலாமா அப்படின்னும், மாத விடாய் காலத்தில் எப்படி இந்த விரதத்தை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டு பதிவாக ஒவ்வொன்றா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று இந்த தைப்பூச விரதத்தை நல்ல விதமாக கடைப்பிடித்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். எந்த குறை, என்ன வேண்டுதல், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் முறையிட்டோனா அந்த குறை கண்டிப்பாக தீரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அனுபவபூர்வமாக கண்ட உண்மையும் கூட. கந்தன் அப்படிங்கிற பெயர் சொல்ல சொல்ல கலங்கிடும் வல்வினை அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அந்த முருகனின் அருளை பெறவும் நினைத்தது நிறைவேறவும் இந்த தைப்பூச விரதத்தை எல்லாருமே ரொம்பவே நம்பிக்கையோடு கடைப்பிடிப்பாங்க. முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதத்திற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து அந்த தைப்பூச நன்னாளில் முருகன் கோவிலுக்கு போய் அந்த விரதத்தை நிறைவு செய்வாங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் ஆரம்பிக்கும் நேரம் என்ன, முடியும் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆரம்பிக்கும் நாள் அப்படின்னு சொல்லப்படும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பதற்கான ஆரம்ப தேதி அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்தால் அதே பலனை பெற்றுக்கொள்ளலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கணும்னா கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கும் மகா கந்த சஷ்டிக்கு அடுத்தபடியாக அதிக நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதம் அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு மண்டலம் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய இந்த தைப்பூசத்துக்கு தான். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தோன்னா என்ன வேண்டினாலும் என்ன நினைத்தாலும் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு பலருமே அனுபவபூர்வமாக கண்டுள்ள உண்மை.
இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை எல்லாருமே கடைபிடிக்க முடியுமா, இருக்க முடியுமா அப்படின்னா சில பேருக்கு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம், ஆனால் பெண்களுக்கு அது கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலுமே மாத விலக்கான காலங்களில் விரதத்தை நிறுத்திவிட்டு மீண்டும் பூஜை அறைக்கு செல்லும் நாளில் துவங்கி மீண்டும் விரதத்தை துவங்கலாம் அப்படின்னும் ஒரு விதிமுறை இருக்குது. இதை பற்றியும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஆனாலும் கூட ஒரு முறை விரதம் தடைப்பட்ட பிறகு மீண்டும் தொடர்வது அப்படிங்கிறது பல பேருக்கு ஒரு மன வருத்தமுள்ள விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நினைப்பவர்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம் அப்படின்னும், முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க நாற்பத்தி எட்டுக்கு அடுத்தபடியாக சிறப்பித்து சொல்லப்படும் எண் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மண்டலம் எப்படி சிறப்பாக சொல்லப்படுதோ அதே போல் இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண் ரொம்பவே முக்கியமான ஒரு எண்ணாக சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் சிவபெருமானின் உடல்ல பாதியாக இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு கேதார கௌரி விரதத்தை கடைப்பிடித்ததும் இந்த இருபத்தி ஓரு நாட்களே அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இதே எண்ணிக்கையை கொண்ட நாளில் சிவசக்தி சொரூபமான முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தோன்னா நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னும் நினைத்தது நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தைப்பூச விரதத்திற்காக இருபத்தி ஒன்று நாட்கள் விரதம் இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரம் திதி ஏதாவது ஒன்றில் துவங்குது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. விரதத்தை துவங்கும் போதும் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முதல்ல குல தெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போய் உன்னை வேண்டிக்கிட்டு நான் துவங்கும் இந்த விரதத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவடையணும் அப்படின்னு இந்த விரதத்திற்குரிய முழு பலனும் எனக்கு கிடைப்பதற்கு துணையாக இரு, அருள் செய் முருகா அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பதற்கான முறை என்ன அப்படிங்கிறதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஒரு நாட்கள் தினமுமே மூன்று வேளையும் சாப்பிடாமல் இருப்பது ஒரு முடியாத காரியம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை இருக்கலாம். தினமும் ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்தும் இந்த வினத்த விரதத்தை இருக்கலாம். காலை மாலை இரண்டு வேளையும் குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயே முருகனுக்கு பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
முருகப்பெருமானுக்கு தினமுமே இருபத்தி ஓரு நாட்களும் நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால் அதோடு தேன் கலந்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகு வழிபாடு முடிந்த பிறகு அந்த பாலை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னும், விரதம் நிறைவு செய்யும் நாளன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூச விரதத்தை முன்னிட்டு இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்தோன்னா அதே பலனை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து இந்த விரதம் இருக்கும் பொழுது செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த இருபத்தி ஓரு நாட்களும் முடிந்தவரை முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் செருப்பு அணியக்கூடாது அப்படின்னும், பாய், தலையணை இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும், வெறும் தரையில் அல்லது உங்களுடைய ஏதாவது ஒரு துணியை விரித்து உறங்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முடி திருத்தம், முக சவரம் இந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது. அது மட்டும் அல்ல, அசைவம் சாப்பிடக்கூடாது, மது, புகை இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இருபத்தி ஒரு நாட்களும் தாம்பத்திய சிந்தனை கண்டிப்பாக கூடவே கூடாது அப்படின்னும், விரதம் இருப்பவர்கள் விரத காலத்தில் ஆண்கள் அனைவருமையுமே முருகப்பெருமானாகவே பாவிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெண்கள் விரதம் இருந்தாங்கன்னா அவங்கள முருகப்பெருமானின் தாயாரான பார்வதி தேவியாகவே பாவிக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் கோபம் கொல்லவே கூடாது. அதே போல் தேவையில்லாத வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தவே கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்திருக்கும் பொழுது அந்த இருபத்தி நோரு நாட்களும் செய்யவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பவர்களாக இருக்கட்டும், இருபத்தி ஓரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பவர்களாக இருக்கட்டும், இந்த தைப்பூச விரதத்திற்காக விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் தலை குளிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அவங்க அவங்க உடல் நலத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதிரி விஷயங்களை அவங்க தாராளமாக செய்து கொள்ளலாம். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் தலை குளிக்கலாமா அப்படின்னு நமக்கு அது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணுச்சுன்னா அதை கண்டிப்பாக செய்யலாம். அப்படி எனக்கு சில உடல் உபாதைகள் இருக்குது, தலை குளித்தால் எனக்கு ஜலதோஷம் வரும், தலைவலி வரும், இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை பிரச்சனை இருக்கிறவங்க முருகப்பெருமானை நினைத்து தலை குளிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அவங்கவுங்க உடல் சூழ்நிலையை பொறுத்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொள்ளலாம். அடுத்தாக பார்த்தோன்னா கர்ப்பிணிகள் இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வையும் கேட்டு கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா தைப்பூச விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான விரதமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதத்திற்கு, தைப்பூச விரதத்திற்கு கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னா இந்த தைப்பூச விரதத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு மருத்துவரை சந்திக்க வேண்டும். அப்படின்னா உடல்ல கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது பலவீனம், நீர் இழைப்பு, அது மட்டுமல்ல குறைந்த சர்க்கரை அளவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இது உங்களையும் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அத்தகைய சூழ்நிலையில் இந்த நிலையில் இந்த தைப்பூச விரதம் குறித்து மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பின்னர் தான் இந்த விரதத்தை இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அப்படி இருந்தாலும் கூட நீண்ட நேரம் பசியோடு இருக்கவே கூடாது அப்படின்னும் உண்ணாவிரதம் இருக்கவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் உண்ணாமல் விரதம் இருப்பதை தவிர்த்துவிட்டு முருகப்பெருமானை நினைத்து முருகனின் மந்திரத்தை சொல்வது, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்வது, முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மாதவிடாய் காலத்தில் இந்த விரதத்தை கடைபிடிப்பது எப்படி அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. மாதவிடாய் காலத்தில் குறிப்பாக அந்த ஐந்து நாட்கள் பூஜை அறைக்கு செல்லாமல் விரதத்தை கடைபிடிக்காமல் அதை நிறுத்திவிட்டு ஐந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் தலை குளித்துவிட்டு அந்த விரதத்தை தாராளமாக இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாதவிடாய் காலத்தில் முருகப்பெருமானை நினைப்பது, முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்வது, இதை எல்லாத்தையுமே தாராளமாக சொல்லலாம் அப்படின்னும் பூஜை அறைக்கு மட்டும் செல்லாமல் வேறு இடத்தில் அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானை நினைப்பதில் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. இந்த மாதிரி தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருந்து முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இருக்க முடியாதவங்க தாராளமாக இருபத்தி ஒரு நாட்கள் இந்த விரதத்தை இருந்து அதே பலனை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையோடு துவங்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதத்தை ஆரம்பித்து நாற்பத்தி எட்டு நாட்களும் எந்த தடையுமில்லாமல் விரதத்தை நிறைவேற்றி தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
சகல சௌபாக்கியத்தோடு சிறப்பான வாழ்வை சகல ஐஸ்வர்யத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.